அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் P M K Sampath Subramani. Sitharyugam நேயர்கள் அனைவருக்கும் முக்கியமான ஒரு தகவலை சொல்லலான்ட்டு தான் இந்த வீடியோ பதிவு பண்றேன். வருகின்ற amavasai, அதாவது இந்த amavasai அன்று திருமூர்த்தி நேரத்தில் நம்ம பண்ணக்கூடிய தியானம் என்னைக்கு வருதுன்னா மிட் நைட்ல வருது. நாங்க ஒரு பிளான் பண்ணியிருக்கோம், இந்த வாட்டி மிட் நைட்ல வந்தாலும் அந்த தியானம் வந்து நாங்க செய்ய போறோம். நான் செய்ய போல, நம்ம செய்ய போறோம். ஏன்னா நிறைய மாதங்கள் மிட் நைட்ல வர்றதுனால நம்ம அனைத்து மாதங்களே கட் பண்ணா அப்புறம் எப்படி நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்டத்துல ஜெயிக்கிறதுன்றதுக்காக, அதாவது இந்த மிட் நைட் தியானம் எங்க நடக்க போகுது அப்படின்னா நம்ம சென்னையில இருக்கக்கூடிய வெண்பேடு அப்படின்ற ஒரு கிராமம், அதாவது மாம்பாக்கம் பக்கத்துல, வண்டலூர் பக்கத்துல மாம்பாக்கம் என்ற ஒரு கிராமத்து பக்கத்துல வெண்பேடு என்ற கிராமத்துல அகஸ்தீஸ்வரர் ஆலயத்தில், அதாவது வேதவல்லி சமேத அகஸ்தீஸ்வரர் ஆலயத்துல இந்த மிட் நைட்ல இந்த தியானம் நடக்க போகுது. இதுல ரொம்ப ஸ்பெஷல் என்ன தெரியுமா? நைட்ல அந்த கோவில்ல தங்கி நள்ளிரவுல எழுந்து தியானம் செய்து மிரு மறுபடியும் அந்த கோவில்ல நைட்டு தங்கி விடிகாத்தால தான் எல்லாரும் போக போறீங்க. கோவில்ல தங்குனதற்குண்டான ஒரு பலன், நள்ளிரவிலே தியானம் பண்ணதற்குண்டான ஒரு பலன் என்று இரட்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில மாற்றக்கூடிய ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது. நீங்க எவ்வளவு கோயில்ல போய் நைட்டு தங்குவீங்க, உங்க குலதெய்வம் கோயில்ல போய் நைட்டு தங்குவீங்க, நைட்ல வந்து திருவண்ணாமலை கிரிவலம் போவீங்க, சோ திருச்செந்தூர் போவீங்க. இந்த மாதிரி இந்த ஆலயத்துக்கு நைட்ல ஒரு ஏழு எட்டு மணிக்கெல்லாம் வந்து எல்லாருமே வந்து கோயிலுக்கு வந்துருங்க. ஏன்னா உள்ள இன்டீரியரா இருக்கு, பஸ் வசதி கம்மி. அனைவருமே கொஞ்சம் வேலையாவே வந்துருங்க. நைட்டு ஒரு ஏழு மணிக்கு மேல நம்ம அன்னதானம் போடுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அனைவருமே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் இறைவனை பார்த்து இறைவனை பிரார்த்தனை செய்துவிட்டு எல்லாருமே கோவில்ல ஸ்டே பண்ணிட்டு நள்ளிரவு பன்னெண்டு நாற்பத்தைந்திலிருந்து இரண்டு நாற்பத்தி ஐந்து, இரண்டு மணி நேரம், ரெண்டு நாற்பத்தஞ்சுல இருந்து ரெண்டு நாற்பத்தஞ்சு தியானம் பண்ண போறோம். ரெண்டு நாற்பத்தஞ்சு முடிஞ்சதும் ஒன் ஹவர் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இயர்லி மார்னிங் வெடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் கிளம்பலாம். மிகப்பெரிய ஒரு பாக்கியம், யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம். கோடிக்கணக்கில் தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் ஆள் இருந்தாலும் சில நபர்களை மட்டுமே தான் இறைவன் தேர்ந்தெடுக்கிறார் என்பதுதான் உண்மை. ஆயிரக்கணக்கான வீடியோ யூடியூப்ல இருக்கு. இந்த வீடியோ இந்த டைம்ல உங்க கண்ணில் ஏன் பண்ணணும்னா நீங்க வரணும்னு இயற்கை வந்து முடிவு பண்ணுது, அதான் உண்மை. சோ வருகின்ற இந்த தியானம் கோவில்ல நடக்குது, நள்ளிரவுல நடக்குது. நைட்ல கோவில்ல தங்கி காலையில தான் நீங்க வீட்டுக்கு போக போறீங்க. ஒரே ஒரு உதவி மட்டும் அனைவரும் செய்ய வேண்டும். இது உங்களுக்காக நடக்கிறது, எங்களுக்காகவோ எனக்காகவோ கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு மாற்றத்தை சந்திக்கணுன்றதுக்காக நடத்தக்கூடிய ஒரு பொதுக்கூட்டம். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க எவ்வளவு பேர் வரீங்கன்னு தெரிஞ்சாதான் நாங்க அதுக்கேற்ற ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். கொஞ்சம் சேர் போடணும், அன்னதானம் எத்தனை பேர் வரீங்கன்னு எங்களுக்கு கணக்கு தெரியணும். அதனால யார் யாரெல்லாம் வரீங்களோ அனைவருமே இமிடியட்டா ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி நம்மளுடைய ஆஃபீஸ் எண் eight one four double eight three six seven zero எயிட்டுக்கு ஃபோன் அடிச்சு நாங்க நாலு பேர் வரோம், அஞ்சு பேர் வரோம், மூணு பேர் வரோம், ரெண்டு பேர் வரோம்னு இமீடியட்டா இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. எத்தனை பேர் வரீங்கன்னு ஓவராலாக ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு கணக்கு தெரிஞ்சதுன்னா அங்கே மைக்கு, மற்ற செட்டு, மற்ற விஷயங்கள், பந்தல் போடுறதுக்கு என்ன, எவ்வளோ கூட்டம் வருது, கோவில் உள்ளே உட்கார வைக்க முடியுமா, வெளியே உட்கார வைக்கணுமா, இப்படிலாம் நாங்கள் ப்ரீ பிளான் பண்ணணும். அதற்கு மட்டும் எங்களுக்கு உதவி செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு முன்னேற்றத்துக்கு உண்டான அடுத்த கட்ட முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக என்றாவது ஒரு நாள் என் வாழ்க்கை மாறிவிடாதா என்று இயங்குபவர்களுக்கு நிச்சயம் உங்க வாழ்க்கை மாறியே தீரும் என்பதை நான் உறுதியாக கூறுகிறேன். வாங்க திருமூர்த்தி நேரத்துக்கு வாங்க. மிட் நைட்ல தியானம் பண்ணுவோம். மிட் நைட்ல சினிமாவுக்கு போன காலங்கள் போய் மிட் நைட்ல ஆன்மீகத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய காலத்துக்கு நம்ம வந்துட்டோம். நிச்சயமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவு மாற்றம் தெரியும். அதில் எந்த விதமான துளி அளவு மாற்று கருத்தும் இல்லை என்று கூறி அனைவரும் வருக, இறையருள் பெறுக. அதாவது ஒரே விஷயத்தை மட்டும் நான் இங்க கடமை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த திருக்குறள்ல ஒரு வரி, இரண்டு வரி வரும். என்ன? கடவுள் வாழ்த்துல லாஸ்ட் குறள், பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இறைவனுடைய திருவடிகளை பற்றி கொன்றால் நாம் இந்த பிறவியில் பயனடைந்து விடுவோம், பிறவி பலனை அடைந்து விடுவோம், பிறவி கர்மாவை கடந்து விடுவோம்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாகவே கடல், இந்த கடல் என்பது வயிறு. கழுத்திலிருந்து வயிறு வரைக்கும் மூச்சு உள்ள போய் வெளியே வரும். யாருக்கெல்லாம் வயிற்றுக்கு மூச்சு போய் கழுத்துக்கு வந்து தலைக்கு போதோ அவங்க எல்லாம் மானிடராக இருந்து கடன் நோய் ஒம்பு வழக்குல சிக்குவார்கள். அந்த நிலையை தாண்ட வேண்டும் என்றால் நம்மளுக்கு திருமூர்த்தியோடைய அனுகிரகம் வேண்டும். இதை பற்றி சில ரகசியங்களையும் உண்மைகளையும் நாம் அன்னைக்கு இரவு பேசலாம். இன்னும் நிறைய விஷயத்தை பேசுவோம். அனைவரும் வருக, இறையருள் பெறுக. amavasai முடியறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம், பிரதம தொடங்குற ஒரு மணி நேரம் திருமூர்த்தி நேரத்தில் சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய திருமூர்த்தியின் அனுகிரகத்தை பெற்று வாழ்க்கையில் மிகப்பெரிய அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நாம் நகர வேண்டும். அனைவரும் வருக, இறையருள் பெறுக என்று கூறி அனைவரும் வருக வருக என்று வரவேற்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பி எம் கே சம்பத் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.